திருச்சிற்றம்பலம்.
அருச்சனை. அம்புயம் நீலம் கழுநீரணி நெய்தல் வம்பவிழ் பூகமும் மாதவி மந்தாரம் தும்பை வகுளம் சுரபுன்னை மல்லிகை செண்பகம் பாதிரி செவ்வந்தி சாத்திடே. சாங்கமதாகவே சாந்தொடு சந்தனம் தேங்கமழ் குங்குமம் கற்பூரம் காரகில் பாங்குபடப் பனி நீரால் குழைத்து வைத்து ஆங்கே அணிந்து நீர் அர்ச்சியும் அன்பொடே. அன்புடனே நின்று அமுதமும் ஏற்றியே பொன்செய் விளக்கும் புகை தீபம் திசைதொறும் துன்பம் அகற்றி தொழுவோர் நினையுங்கால் இன்பமுடனே வந்தெய்திடும் முத்தியே. எய்தி வழிபடில் எய்தாதன இல்லை எய்தி வழிபடில் இந்திரன் செல்வமுண்டு எய்தி வழிபடில் எண் சித்தி உண்டாகும் எய்தி வழிபடில் எய்திடும் முத்தியே. நண்ணும் பிரதார நீத்தாரவித்தார் மண்ணிய நைவேத்தியம் அனுசந்தானம் நண்ணிய பஞ்சாங்க நண்ணும் செபமென்னும் மண்ணு மனபவனத்தொடு வைகுமே. வேண்டார்கள் கண்மம் விமலனுக்காட்பட்டோர் வேண்டார்கள் கண்மமதில் இச்சையற்ற பேர் வேண்டார்கள் கண்மமிகு சிவயோகிகள் வேண்டார்கள் கண்மம் மிகுதியோராய்ந்தவன்பே.
அறிவரும் ஞானத்து எவரும் அறியார் பொறிவழி தேடிப் புலம்புகின்றார்கள். நெறிமனை உள்ளே நிலைபெற நோக்கில் எரிமணி உள்ளே இருக்கலுமாமே. இருளும் வெளியும் போல் இரண்டாம் இதயம் மருள் அறியாமையும் மண்ணும் அறிவும் மருள் இவை விட்டு அறியாமை மயங்கும் மருளும் சிதைத்தோர் அவர்களாவாரே. தானவனாக அவனே தானாயிட ஆன இரண்டில் அறிவன் சிவமாக போனவன் அன்பிது நாலாம் மரபுற தானவனாகும் ஓர் ஆசித்த தேவனே. ஓங்காரம் உந்திக்கீழ் உற்றிடும் எந்நாளும் நீங்காகாரமும் நீள்கண்டத்தாயிடும் பாங்கார் உகாரம் பயில் நெற்றி உற்றிடும் வீங்காகும் விந்துவும் நாதம் மேலாகுமே. நம அது ஆசனமான பசுவே சிவமது சித்தி சிவமாம் பதியே நம அற ஆதி நாடுவதன்றாம் சிவமாகும் மாமோனம் சேர்தல் மெய்வீடே. தெளிவரும் நாளில் சிவ அமுதூறும் ஒளிவரும் நாளில் ஓரெட்டில் உகழும் ஒளிவரும் அப்பதத் தோரிரண்டாகில் வெளிதரும் நாதன் வெளியாயிருந்தே. நவகுண்டம். நவகுண்டம் ஆனவை நான் உரை செய்யின் நவகுண்டத்துள் எழும் நற்றீபம் தானும் நவகுண்டத்துள் எழும் நன்மைகள் எல்லாம் நவகுண்டம் ஆனவை நான் உரைப்பேனே.
உரைத்திடும் குண்டத்தின் உள்ளே முக்காலும் நகைத்தெழு நாற்கோண நன்மைகள் ஐந்தும் பகைத்திடும் முப்புரம் பாரங்கியோடே மிகைத்தெழு கண்டங்கள் மேலறியோமே. மேலறிந்துள்ளே வெளி செய்த அப்பொருள் காலறிந்துள்ளே கருத்துற்ற செஞ்சுடர் பாரறிந்தண்டம் சிறகற நின்றது நானறிந்துள்ளே நாடிக்கொண்டேனே. கொண்ட இக்குண்டத்தின் உள்ளெழு சோதியாய் அண்டங்கள் ஈரேழும் ஆக்கி அழிக்கலாம் பண்டையுள் வேதம் பரந்த பரப்பெலாம் இன்று சொல் நூலாய் எடுத்துரைத்தேனே. எடுத்த அக்குண்டத்து இடம் பதினாறில் பதித்த கலைகளும் பாலித்து நிற்கும் கதித்த அனல் உள்ளெழ கண்டுகொள்வார்க்கே கொதித்தெழும் வல்வினை கூடகிலாவே. கூட முக்கூடத்தின் உள்ளெழு குண்டத்துள் ஆடிய ஐந்தும் அகம்புறம்பாய் நிற்கும் பாடிய பன்னீரிராசியும் அங்கெழ நாடிக்கொள்வார்கட்கு நச்சுடர்தானே. நச்சுடராகும் சிரமுக வட்டமாம் கைச்சுடராகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதைப்பற்ற லிங்கமும் நச்சுடராயெழும் நல்லதென்றாளே. நல்லதென்றாளே நமக்குற்ற நாயகம் சொல்லதென்றாளே சுடர்முடி பாதமாம் மெல்ல நின்றாளை வினவகில்லாதவர் கல்லதன் தாளையும் கற்றும் பின்னாளே.
வின்னாயிளம்பிறை மேவிய குண்டத்து சொன்னால் இரண்டும் சுடர்நாகம் திக்கெங்கும் பன்னாலு நாகம் பரந்த பரஞ்சுடர் என்னாகத்துள்ளே இடங்கொண்டவாறே. இடங்கொண்ட பாதம் எழிற்சுடராக நடங்கொண்ட பாதங்கள் நன்னீரதற்குச் சகங்கொண்ட கையிரண்டாறும் தழைப்ப முகங்கொண்ட செஞ்சுடர் முக்கண்ணனார்க்கே. முக்கணன்தானே முழுச்சுடராயவன் அக்கணன்தானே அகிலமும் உண்டவன் திக்கணனாகித் திசையெட்டும் கண்டவன் எக்கணன்தானுக்கும் எந்தை பிரானே. எந்தை பிரானுக்கு இருமூன்று வட்டமாய் தந்தைதன் முன்னே சண்முகம் தோன்றலால் கந்தன் சுவாமி கலந்தங்கிருத்தலான் மைந்தன் இவனென்று மாட்டிக் கொள்ளீரே. மாட்டிய குண்டத்தினுள் எழு வேதத்துள் ஆட்டிய காலொன்றும் இரண்டும் மலர்ந்திடும் வாட்டிய கையிரண்டொன்று பதைத்தெழ நாட்டும் சுரர் இவர் நல்லொளியானே. நல்லொளியாக நடந்து உலகெங்கும் கல்லொளியாகக் கலந்துள் இருந்திடும் சொல்லொளியாகத் தொடர்ந்த உயிர்க்கெலாம் கல்லொளி கண்ணுளுமாகி நின்றானே. நின்ற இக்குண்டம் நிலையாறு கோணமாய் பண்டையில் வட்டம் பதைத்தெழும் ஆறாறும் கொண்ட இத்தத்துவம் உள்ளே கலந்தெழ விண்ணுளும் என்ன எடுக்கலும் ஆமே.
எடுக்கின்ற பாதங்கள் மூன்றது எழுகை கடுத்த முகம் இரண்டாறு கண்ணாக படித்தெண்ணும் நாயேழு கொம்பொரு நாலும் அடுத்தெழுகையான அந்தமில்லார்க்கே. அந்தம் இல்லானுக்கு அகலிடம் தானில்லை அந்தம் இல்லானை அளப்பவர் தாமில்லை அந்தம் இல்லானுக்கு அடுத்த சொல் தானில்லை அந்தம் இல்லானை அறிந்துகொள் பத்தே. பத்திட்டங்கெட்டிட்டு ஆறிட்டு நாலிட்டு மட்டிட்ட குண்டம் மலர்ந்தெழு தாமரை கட்டிட்டு நின்று கலந்த மெய்யாகமும் பட்டிட்டு நின்றது பார்ப்பதி பாலே. பார்ப்பதி பாகன் பரந்த கை நாலைந்து காற்பதி பத்து முகம் பத்து கண்களும் பூப்பதி பாதம் இரண்டு சுடர்முடி நாற்பது சோத்திரம் நல்லிருபத்தஞ்சே. அஞ்சிட்ட கோலம் அளப்பன ஐஐந்தும் மஞ்சிட்ட குண்டம் மலர்ந்தங்கிருத்தலால் பஞ்சிட்ட சோதி பரந்த பரஞ்சுடர் கொஞ்சிட்ட வன்னியைக் கூடுதல் முத்தியே. முத்தினற் சோதி முழுச்சுடராயவன் கற்றற்று நின்றார் கருத்துள் இருந்திடும் பற்றற்று நாடிப் பரந்து ஒளியூடு போய்ச் செற்றற்றிருந்தவர் சேர்ந்திருந்தாரே. சேர்ந்த கலைகளும் சேருமிக் குண்டமும் ஆர்ந்த திசைகளும் அங்கே அமர்ந்திடும் பாய்ந்த ஐம்பூதமும் பார்க்கின்ற வன்னியை காய்ந்தவர் என்றும் கலந்தவர் தாமே. மெய்கண்ட மாம்பிரி நீர் உலகேழையும் உய்கண்டம் செய்த ஒருவனைச் சேருமின் செய்கண்ட ஞானம் திருந்திய தேவர்கள் பொய்கண்டம் இல்லா பொருள் கலந்தாரே.
கலந்த இருபாதம் இருகரமாகும் அலர்ந்த இருகுண்டம் மகாரத்தோர் மூக்கு மலர்ந்தெழு செம்முகம் மற்றைக் கண்ணெற்றி உணர்ந்திருங்குஞ்சியம் உத்தமனார்க்கே. உத்தமன் சோதி உளனொரு பாலனாய் மத்திமனாகி மலர்ந்தங்கிருந்திடும் பச்சி மதிக்கும் பரந்து குழிந்தன சத்திமானாகத் தழைத்த கொடியே. கொடியாறு சென்று குலாவிய குண்டம் அடியிரு கோணமாய் அந்தமும் ஓக்கும் படியேழுலகும் பரந்த சுடரை மடியாது கண்டவர் மாதனமாமே. மாதனமாக வளர்கின்ற வன்னியைச் சாதனமாகச் சமைந்த குருவென்று போதனமாகப் பொருந்த உலகாளும் பாதனமாகப் பரிந்தது பார்த்தே. பார்த்த இடமெங்கும் பரந்தெழு சோதியை ஆத்தமதாகவே ஆய்ந்து அறிவாரில்லை. காத்துடலுள்ளே கருதி இருந்தவர் மூத்துடல் கோடி யுகம் கண்டவாறே. உகங்கண்ட ஒன்பது குண்டமும் ஒக்க அகங்கண்ட யோகி உள்நாடி எழுப்பும் பயங்கண்டு கொண்ட அப்பாய்கரு ஒப்ப சகங்கண்டு கொண்டது சாதனமாமே. சாதனை நாலு தழல் மூன்று வில்வயம் வேதனை வட்டம் விளையாறு பூநிலை போதனை போதைஞ்சு பொற்கய வாரணம் நாதனை நாடும் நவகோடிதானே.